அந்த பெண்மணிய தாயிட வௌத்துளுக்கு புள்ள இருக்கும் பொழுதே அந்த புள்ளைய கல்லடிச்சு கொண்டிருந்தா வரலாறு முடிஞ்சு, விபச்சாரத்தில் பிறந்த புள்ளண்டு ஒன்றும் இருந்திருக்காது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? புள்ளைய பெத்தெடுத்துட்டு வாண்டு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அங்கிருந்து என்ன விளங்குது? குழந்தை வௌத்துள்ளுக்கு இருந்தால் அது அழிக்க முடியாது, அதை சுமந்திருக்கின்ற தாய்க்கு கூட இஸ்லாமிய தண்டனையை நிறைவேற்ற முடியாது என்று சொன்னா கொலை செய்யப்பட வேண்டிய பெண்மணியாக இருந்தாலும் வௌத்துள்ளுக்குள்ள புள்ள பொறக்கோணும், அதை அழிக்க முடியாதுன்றத ரசூலுல்லாஹ் காட்டியிருந்தாங்க. இல்லாட்டி ரசூலுல்லாஹ்க்கு என்ன செஞ்சிருக்கலாம்? இன்றைக்கு நாங்க மருந்தை குடிச்சு கொலை அழிச்சுடுங்கன்றோம். ரசூலுல்லாஹ்க்கு என்ன செஞ்சிருக்கலாம்? அந்த பெண்மணி கொலை செய்யப்பட வேண்டிய, அதுவும் தௌபாவுக்கான கொலை. அப்படி இருந்து கூட ரசூலுல்லாஹ் புள்ளையோட அழிக்க ரெடியாவல்ல, அந்த புள்ளைய பெத்தெடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்கண்டா அர்த்தம் என்ன? வௌத்துக்கு ஒரு புள்ள வந்துட்டா அதை அழிக்க முடியாதுன்றதுக்கு பலமான ஆதாரம் தான் காமிதி கிளையாரை சேர்ந்த அந்த பெண், அந்த விபச்சாரம் செய்த அந்த பெண்ணுடைய செய்தின்றத ஒவ்வொரு பொதுமகனும் ஒவ்வொரு ஆலிம்களும் விளங்கிக் கொள்ள. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சமீப காலமாக சமூக வலைத்தளங்களினூடாக பேசுப்பொருளாக மாறியிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் கருக்கலப்பு. 42 நாட்களுக்கு முன்னால ஒரு கருவை கலைக்கலாம். அதிலும் குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களினால் ஒரு குடும்பத்தை சார்ந்த பெண்மணி விபச்சாரத்துக்கு உட்படுத்தப்பட்டு அதனால் அவர்கள் குழந்தை பெறுகிற நிலைக்கு மாறிவிடுவார்களாக இருந்தால், கர்ப்பிணிகளாக மாறிவிடுவார்களாக இருந்தால், அப்படிப்பட்ட கருவை 42 நாட்களுக்கு முன்னால் கரைத்து விடலாம், அழித்து விடலாம் என்ற ஒரு ஃபத்வா இலங்கை ஜம்இயத்துல் உலமாவை சார்ந்த தலைவர் ரிஸ்வி முஃப்தி அவர்களினால் கொடுக்கப்பட்ட ஃபத்வா இன்றைக்கு வேகமாக பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்கிற ஒரு சாரார் இருப்பதோடு அதனை பிழை என்று விமர்சனம் செய்கின்ற ஒரு சாராரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த இடத்திலே குர்ஆன் சுன்னாவை நேசிக்கிற சமூகம், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் மார்க்க விவகாரங்களுக்கு தீர்ப்பு தேடுகிற சமூகம் இதனை எப்படி கையாள வேண்டும், இப்படி ஒரு ஃபத்வா வந்துவிட்டால் அதனை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற ஒரு பொதுவான ஒரு சிந்தனை பார்வை எங்களுக்கு அவசியம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த ஃபத்வா சரியானதா பிழையானதா, இது சமூகத்துக்கு நல்லதா அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா, குர்ஆன் சுன்னாவுக்கு நெருக்கமானதா என்று நாங்கள் பார்க்கிற பொழுது தெளிவாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ கருவை கலைக்கலாம் என்பதற்கு எந்த ஆதாரங்களையும் பார்க்க முடியாது. இதுதான் அடிப்படை.
கருவை கலைக்கலாம் என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் சஹீஹான செய்திகளில் பார்க்க முடியாது. ஆனால் அன்றைய காலம் தொட்டு இன்று வரையிலே அறிஞர்கள் இப்படி ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு கருவை கலைக்கலாமா என்றால் இன்றைக்கு மருந்து போன்றவைகள் பாவிக்கப்படுகிறது, அன்றைக்கும் அது போன்ற ஏதோ ஒரு அமைப்பிலே மருத்துவங்கள் இருந்திருக்கின்றன. அதனால 1000 வருடங்களுக்கு முன்னாலே பேசப்பட்ட ஃபத்வாக்கள் இருக்கின்றன. என்ன, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தாயுடைய கற்பறையில ஒரு குழந்தை எப்படி வளருகிறது என்பதை சொல்லுகிற பொழுது 40 நாட்கள், அது போன்ற 40 நாட்கள், அது போன்ற 40 நாட்கள் ஒரு சிசு வளர ஆரம்பித்து விட்டால் அதன் பிறகு என்ன செய்யப்படுகிறது, அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கப்படுகிறது என்று வரக்கூடிய அந்த செய்தியை வைத்து பல அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த 120 நாள் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் 40 நாள் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸை வச்சு 40 நாட்களுக்கு முன்னால ஒரு சிசுவை கலைக்கலாம் அப்படின்னு 1000 வருடங்களுக்கு முன்னாலே கருத்து சொன்ன அறிஞர்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இப்படி ஒரு கருத்து ஏன் சொல்லப்படுகிறது என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எல்லா அறிஞர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு சிசு, ஒரு குழந்தை பிறப்பதனால் தாய்க்கு ஆபத்து வரும் என்கிற நிலை இருக்குமாக இருந்தால், ஒரு குழந்தையை வயிற்றிலே வளர விடுவதனாலோ அல்லது அந்த குழந்தை பிறப்பதனாலோ தாய்க்கு ஆபத்து வரும் என்கிற நிலை இருக்குமாக இருந்தால் 40 நாளைக்கு முன்னால அந்த சிசுவை கலைக்கலாம் என்று சொல்ற அறிஞர்களும் இருக்கிறாங்க. 120 நாளைக்கு முன்னால கலைக்கலாம், 4 மாசத்துக்கு முன்னால கலைக்கலாம் என்று சொல்ற அறிஞர்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பொதுவான ஹதீஸிலிருந்து அவரவர்கள் விளங்கி சொன்ன ஒரு விளக்கம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. பொதுவாகவே ஒரு நவீன பிரச்சனை வந்தால் ஹதீஸுகளை இப்படி ஆய்வு செய்து முடிவெடுக்கிற ஒரு உரிமை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸுகளை ஆய்வு செய்யக்கூடிய, குர்ஆன் ஹதீஸுடைய விடயத்தில் முயற்சி செய்யக்கூடிய அறிஞர்களை பத்தி சொன்னாங்க. சரியா முடிவெடுத்தால் 2 கூலி இருக்குது, பிழையா முடிவெடுத்தால் ஒரு கூலி இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. எனவே அந்த அடிப்படையில சமீபத்திலே ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் 42 நாளைக்கு முன்னால அழிக்கலாம் அப்படின்னு சொன்னது ஏதோ சில அறிஞர்களால் பேசப்பட்டதுதான். ஆனால் அவர் கொடுத்த அந்த ஃபத்வா இருக்கிறதே அது சரியா பிழையா என்று பார்க்க வேண்டி இருக்கிறது. அதை நாங்க பின்னால எப்படி பார்க்கணும், அதை எப்படி நோக்கணும்ன்றதை நாங்க பார்ப்போம். எனவே இந்த ஹதீஸை வைத்து ஒரு பிள்ளை குழந்தைக்கு வயிற்றிலே உயிரோதப்படுகிற அந்த ஹதீஸை வைத்துத்தான் கரைக்கலாமா முடியாதான்னு பேசியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பொதுவாகவே ஹனஃபி மதுகபை சார்ந்த, ஷாஃபி மதுகபை சார்ந்த, ஹம்பலி மதுகபை சார்ந்த பல அறிஞர்கள், மாலிகி மதுகபை சார்ந்த பல அறிஞர்கள் இதுல வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, உயிர் ஊதப்படுவதற்கு முன்னால, அது 4 மாசம்னு சொல்லியிருக்கிறாங்க, சில பேர் 40 நாள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னால அந்த கருவை என்ன செய்யலாம், கலைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து இருந்திருக்குதுன்றதை பதிவு செய்யறாங்க. ஆனால் ரமலி ஃபி நிஹாயத்தில் மின்ஹாஜ், எப்படி நிஹாயத்துல் முஹ்தாஜ் என்ற அந்த புத்தகத்துல ரமலி இமாம் அவங்க சொல்ற நேரம், ஷாஃபி மதுஹபை சார்ந்த ஒரு அறிஞர், அவர் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னண்டா, உயிர் ஊதப்பட்டு விட்டால் சில அறிஞருடைய கருத்துப்படி 40 நாளைக்கு பிறகு, சிலருடைய கருத்துப்படி 120 நாள், அது 4 மாசத்துக்கு பிறகு அந்த சிசுவை அழிப்பது சுத்தமாக ஹராம் தான். அதுக்கு முன்னால அனுமதி இருக்குதுன்னு அந்த அறிஞர்களுடைய கருத்தை பதிவு செய்கிறாரு. இது பல பேரும் சொல்லி இருக்கிறாங்க, அல்லாஹு அலம். ஆனால் நாங்கள் தெளிவாக விளங்க வேண்டிய ஒரு பகுதி என்னண்டா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு கட்டத்திலையும் சிசுவை கற்பிலே இருக்கிற அந்த அது இந்திரியமாக சென்ற பிறகிலிருந்து பெற்றெடுக்கும் வரையில் அதை கரைப்பதற்கான ஒரு வழியை காட்டவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பல அறிஞர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, தாய்க்கு நேரடியாக ஒரு ஆபத்து வரும் என்கிற நிலை இருக்குமாக இருந்தால், அது மார்க்கத்தில் வெறுப்பான ஒரு செயலாக இருந்தாலும், தாய்க்கு ஆபத்து வரும் என்கு நம்பிக்கையான சமூகத்தில் உள்ள 2 வைத்தியர்கள் சாட்சி சொல்வார்களாக இருந்தால், அப்படிப்பட்ட சிசுக்களை 40 நாளைக்கு முன்னால் அல்லது உயிர் கொடுக்கப்படுவதற்கு முன்னால அழிக்கலாம் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறாங்கன்றதை நாங்க விளங்கி கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க, இஸ்காத்துல் ஹம்லி ஹராமுன் பி இஜ்மாஇல் முஸ்லிமீன். அவங்க சொன்னாங்க, பொதுவாகவே ஒரு தாயுடைய கற்புக்குள் ஒரு குழந்தை சென்று விட்டால், அது இந்திரியமாக சென்று விட்டால், அந்த கருவை கலைப்பது என்பது முஸ்லீம்களுடைய ஏகோபித்த முடிவின்படி அது ஹராமானது அப்படின்னு இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. எந்த அளவுக்குண்டா, வஹுவ மினல் வஅத் அல்லதி கால அல்லாஹு ஃபீஹி, அல்லாஹ் மறுமை நாளையிலே கொலை செய்யப்பட்ட குழந்தைகள் எல்லாம் கேள்வி கேட்கப்படுவார்கள், அதன் மூலம் கேள்வி கேட்கப்படும் என அவங்க கேட்பாங்களே, நாங்க எதற்காக கொலை செய்யப்பட்டோம் என்று, அந்த வசனத்துக்கு உட்பட்ட எச்சரிக்கைக்குரிய செய்தி என்று சொல்றதை நாங்க பார்க்கிறோம். எனவே இந்த விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். இது பொதுவாக ஒரு தாயுடைய கற்புக்குள் ஒரு சிசு வந்து விட்டால், கருவுக்குள் ஒரு சிசு வந்து விட்டால், அது வந்ததுல இருந்து பிறக்கும் வரையில அதை அழிக்க முயற்சி செய்கிறது கூடாது, மொத்தமாக கூடாது என்று சொல்ற அறிஞர்கள் இருப்பதோடு, ஒரு சில அறிஞர்கள் உயிரூட்டப்படுவதற்கு முன்னால், அது 40 நாளைக்கு முன்னாலாக இருக்கலாம் அல்லது 120 நாளைக்கு முன்னாலாக இருக்கலாம், அதை சிசுவை கலைக்கலாம் என்ற ஒரு கருத்தும் வரலாற்றில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில பேசப்பட்டிருக்குதுன்றதை நாங்கள் விளங்கி கொண்டு, இலங்கையில அதே போன்று தமிழ் உலகத்திலையும் சரி மிக பிரபலியமான ஒருவர் தான் கஸ்ஸாலி இமாம் அவங்க, இவங்க இஹ்யா உலூமுத்தீன் என்ற புத்தகத்தில் அவங்க சொல்லும் பொழுதோ அவங்க ஒரு தெளிவான ஒரு செய்தியை சொல்றாங்க. ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர். ஆனால் அவர் பல தவறான சிந்தனை போக்குகள் அவருடைய எழுத்துக்கள்ல இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவர் எவ்வளவு அழகா சொல்றாருன்னு சொன்னா, தாயுடைய கற்பறைக்குள் இந்திரியம் சென்று பெண்ணுடைய அந்த சினை முட்டையோடு அது கலந்து விட்டால், அது இரத்த கட்டி வடிவத்தில் இருக்கலாம், சதைத்துண்டு வடிவத்திலே இருக்கலாம், எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதனை கரைப்பது, அதனை அழிப்பது ஹராம் தான் அப்படின்றத தெளிவாக சொல்றாங்க. அது வளர வளர உயிரூட்டப்பட்ட பிறகு அதை அழிப்பது அது பாவம் கடுமையாகி கொண்டு போகும், ஹராம் கடுமையாகி கொண்டு போகும்ன்றத அவங்க இஹ்யா உலூமுத்தீன்ல தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க. எனவே இதுல வாத பிரதிவாதங்கள் இருக்குதுன்றதை நாங்க ஒரு காலமும் மறந்து விடக்கூடாது. இப்படி இருக்கும் பொழுதோ ஜம்இய்யத்துல் உலமாவை சார்ந்த தலைவர் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் என்ன காரணம், எல்லா அறிஞர்களும் சொன்னது என்னென்றால், அந்த தாய்க்கு பாதிப்பு இருக்கிறது அல்லது பிறக்கின்ற குழந்தைக்கு ஆபத்து இருக்கிறதுன்ற நிலைமை வருமுண்டா கரைக்கலாம்னு ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறாங்க. அது கூட நேரடி ஆதாரத்தில் வந்ததல்ல, ஹதீஸுகள் இருந்து விளங்கி எடுத்தது. அவர் அவர்களுடைய ஆய்வுகளுக்கெல்லாம் கூலி கொடுக்க போதுமானது. ஆனால் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் சொல்லக்கூடியது என்னென்றா, குடும்ப உறவுகளால் ஒரு பெண்மணி விபச்சாரத்துக்கு உட்படுத்தப்பட்டு அல்லது கற்பழிக்கப்பட்டு அதனால் குழந்தை வந்துவிட்டால் அதை அழிக்கலாம் என்று சொல்றாரு. அல்லாஹு அலம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சில நிகழ்வுகள் நடக்குது. ரசூலுல்லாஹ் அதுக்கு எப்படி தீர்ப்பு கொடுக்கிறாங்கன்றதை பார்த்தா இந்த ஃபத்வா ஹதீஸுகளோடு முரண்படும்ன்றதை விளங்கிக் கொள்ளலாம். எப்படி எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம் தான், காமிது கிளையார்களை சார்ந்த ஒரு பெண்மணி நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன் அப்படின்னு வந்த நேரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க திரும்பி போய் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கோங்கண்டாங்க. திருப்பி அந்த பெண்மணி ஏண்ட இன்னஹா ஹுப்லா மின ஸினா, நான் விபச்சாரத்தின் மூலம் கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று சொன்ன நேரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, அப்படியாக இருந்தால் குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வா தண்டனையை நிறைவேற்றுவதற்கு என்று சொன்னாங்க. பாருங்க, விபச்சாரம்ன்றது ஒரு கேவலம். அதனால் ஒரு குழந்தை வௌத்துக்கு வந்துட்டதுன்னு சொன்னா விபச்சாரத்தில் பிறந்த குழந்தை என்ற அவமானம் அண்டைக்கே வரப்போகுது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அந்த பெண்மணியை தாயிட வௌத்துலுக்கு புள்ள இருக்கும் பொழுதே அந்த புள்ளைய கல்லடிச்சு கொண்டிருந்தா வரலாறு முடிஞ்சு, விபச்சாரத்தில் பிறந்த புள்ளன்னு ஒன்றும் இருந்திருக்காது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, புள்ளைய பெத்தெடுத்துட்டு வாண்டு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
அங்கிருந்து என்ன விளங்குது? குழந்தை வௌத்துள்ளுக்கு இருந்தால் அது அழிக்க முடியாது, அதை சுமந்திருக்கின்ற தாய்க்கு கூட இஸ்லாமிய தண்டனையை நிறைவேற்ற முடியாது என்று சொன்னா கொலை செய்யப்பட வேண்டிய பெண்மணியாக இருந்தாலும் வௌத்துள்ளுக்குள்ள புள்ள பொறக்கோணும், அதை அழிக்க முடியாதுன்றதை ரசூல்லா காட்டியிருந்தாங்க. இல்லாட்டி ரசூல்லாக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? இன்றைக்கு நாங்க மருந்தை குடிச்சு கொலை அழிச்சுடுங்கன்றோம். ரசூல்லாக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? அந்த பெண்மணி கொலை செய்யப்பட வேண்டியங்க, அதுவும் தௌபாவுக்கான கொலை. அப்படி இருந்து கூட ரசூலுல்லா புள்ளையோட அழிக்க ரெடியாவல்ல, அந்த புள்ளைய பெத்தெடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்கண்டா அர்த்தம் என்ன? வௌத்துக்கு ஒரு புள்ள வந்துட்டா அதை அழிக்க முடியாதுன்றதுக்கு பலமான ஆதாரம் தான் காமிதி கிளையாரை சேர்ந்த அந்த பெண், அந்த விபச்சாரம் செய்த அந்த பெண்ணுடைய செய்தின்றதை ஒவ்வொரு பொதுமகனும் ஒவ்வொரு ஆலிம்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு நபித்தோழர் வாராங்க. இந்த விபச்சாரத்துல பிறந்த புள்ளையாண்டு சந்தேகம் வந்த இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன விளக்கம் சொன்னாங்க? கணவன் இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி குழந்தையை பெற்றெடுக்கிறாள். கணவன் சொல்கிறார் இது என்னுடைய குழந்தை, அல்லது விபச்சாரம் செய்தவன் சொல்கிறான் இது என்னுடைய குழந்தை என்று. இப்ப யாருக்கு இதை முடிவு பண்றது? ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா? கணவன் உயிரோடு இருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? அல் வலது லில் ஃபிராஷ், பிறந்த புள்ள கணவனுக்குத்தான் சொந்தமானது, அந்த புள்ள கணவனுக்குத்தான் சொந்தமானது. அதே நேரம் விபச்சாரத்தின் மூலம் பிறந்திருந்தால் அந்த புள்ள தாய்க்கு சொந்தமானது. ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி ஒன்றை சொன்னாங்க? நாங்க இன்றைக்கு என்ன பார்க்கிறோம்? குடும்ப உறவால கற்பழிக்கப்பட்ட விபச்சாரம் செய்யப்பட்டு குழந்தை பிறந்தால் கேவலம்னு நினைக்கிறோம். அப்படின்னா ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணியை புள்ளையோட வச்சு கொலை செஞ்சு அதை அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிக்கலாம். இல்ல, பிறக்க வேண்டிய புள்ள பிறக்கணும், அது அல்லாஹ்வோட ஏற்பாடு, அதை அழிக்க கூடாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விபச்சாரத்தின் மூலம் புள்ள பிறந்தா அந்த தாய் தான் அந்த புள்ளையை சுமக்கணும், தாயிட பேரு தான் பின்னால போடப்படும். காலம் முழுக்க அந்த பெண்மணிக்கு அது என்ன குற்றச்சாட்டுன்ற பேர் இருக்கும். இஸ்லாம் தெளிவாக சொல்லி இருக்கும் பொழுது நாங்க என்ன சொல்றோம்? அந்த புள்ளைய கரைச்சுட்டு பெண்மணியை கண்ணியப்படுத்திருங்க, பாதுகாத்துருங்கண்டா இது இஸ்லாமிய சட்டத்துக்கு மாற்றமானதா இல்லையா? எனவே விபச்சாரம் செஞ்சு ஒரு புள்ள வௌத்துக்கு வந்தா மதிப்புக்காக ரெஸ்பெக்டுக்காக அதை அழிச்சு போடுவோம்னு வந்தா என்ன தெரியுமா நடக்கும்? விபச்சாரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்? ஒரு பெண்மணிக்கு ஆரோக்கியமான கற்பு, குழந்தையை சுமக்கின்ற அந்த கற்பு இருப்பதுதான் அந்த பெண்மணியை பாதுகாக்கும். ஏன்? அடே நான் தெரியாமையாவது விபச்சாரம் செஞ்சா என்ன வௌத்துல புள்ள நின்றா அது பெரிய அவமானமா போகுன்ற அச்சம் தான் நிறைய பேரை விபச்சாரத்திலிருந்து பாதுகாக்குது. இதுக்கு கரைச்சி போடலாம் அப்படின்னு ஒரு ஃபத்வாவை கொடுத்து வாசலை திறந்து விட்டா நஊது பில்லா, இது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான சூழலை ஏற்படுத்தும் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, அதே நேரம் ஒரு பகுதியை விளங்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பிறந்து அறக்குறையா பிறந்தா என்ன செய்யறது, பிறந்த உடனே புள்ள மௌத்தா போனா என்ன செய்யணும்? சில டாக்டர்மார் சொல்றாங்க, இந்த புள்ள அரைக்குறையா பிறக்கும், அல்லது பிறந்த உடனே மௌத்தா போயிரும், அல்லது 8 மாசத்துல வளர்ந்த பிறகு மௌத்தா போகும், இப்படி எல்லாம் சொல்றாங்க. அன்பார்ந்தவர்களை நல்லா விளங்குங்க. ஒரு குழந்தை மௌத்துக்கு வந்து அது பிறந்து மௌத்தா போனாலும் அது பெற்றோருக்கு பாக்கியம், பெற்றோருக்கு பாக்கியம். பிறக்க முன்னுக்கு மௌத்தா போனாலும் அல்லது சுமந்த தாய் மௌத்தா போனாலும் மௌத்தா போனவருக்கு பாக்கியம்ன்றதை மறந்துடாதீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருவருக்கு, ஒரு பெண்மணிக்கு 3 பிள்ளைகள் மரணித்தால் அல்லது 2 பிள்ளைகள் மரணித்தால் அது நரகத்தில் இருந்து அந்த பெற்றோரை பாதுகாக்கும் சொன்னாங்க. எனவே டாக்டர்மார் சொல்லட்டும், உங்களோட புள்ள பிறந்த உடனே மௌத்தா போகும் என்றாலும் அல்லாட நாட்டம் நான் பெத்துத்தான் எடுப்பேன்னு முடிவெடுங்க. பிறந்து மௌத்தா போய் பிறந்தாலும் சரி அல்லது பிறந்து மௌத்தா போனாலும் சரி, கவலைப்படாதீங்க. அந்த புள்ளையினால அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யலாம்? ஏன் மௌத்தா போன ஒன்றை நீங்க சுமந்தீங்களே, அந்த பொறுமைக்காக அல்லாஹ் சுவர்க்கத்தை தரலாம். எனவே டாக்டர்மாரோட பேச்சை கேட்டு நேரடியா என்ன செய்ய போய்த்திடாதீங்க, குழந்தைகளை அழிக்க போயிடாதீங்க. எந்த அளவுக்குண்டா வைத்தியர்களினால் இந்த குழந்தை உயிரோடு பிறக்காது அல்லது பிறந்தால் ஒரு மணித்தியாலமும் வாழாது, ஒரு நாளும் வாழாது என்று சொன்ன எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதாரத்தோடு உங்களுக்கு காட்டலாம். எனவே குழந்தை பிறந்தால் மௌத்தாகும் பயமுறுத்துவாங்க. நீங்க கலாக்கதிர்ல ஆழமான நம்பிக்கை வைங்க. நீங்க பிள்ளை பிறக்கிற வருத்தத்துல மௌத்தா போனா உங்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியம் இருக்குது. அதனால நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, கரைக்க ரெடியாவீங்க. அல்லாஹ் தார அந்த பரிசை எடுக்க ரெடி ஆகுங்க. அதே போன்று அரைக்குறையாக பிறந்தால் என்ன நிலை, அதனால நாங்க அழிச்சோம். ரசூல் மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு, அல்லாஹ் தான் நாடிய மனிதர்களை, விரும்புகிற மனிதர்களை சோதிக்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அறக்குறை கை காலில விளங்கினா முடிவெடுக்கலாம், மூளையில அறக்குறை விளங்கினா முடிவெடுக்கலுமா? கண் விளங்குது இல்ல, காது கேக்குது இல்ல, விளங்கேலுமா? அட கை குறையுது கால் குறையுதுண்டா விளங்கலாம், அடிச்சு போடுங்கன்னு முடிவெடுக்கலாம். மூளை வளர்ச்சி குறவுண்டா இஸ்கேனுக்கு விளங்குமா? அப்ப மூளை வளர்ச்சி குறைஞ்ச புள்ளைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டியவங்களா? டாக்டர்மார் அல்லாஹ்வை நம்பாத வைத்தியர்கள் சொல்லுவாங்க, நீங்க உங்களுக்கு அரை குறையான குழந்தைகள் பிறந்தாலும் நான் பொறுமையோடு வளர்ப்பேன் முடிவெடுங்க, அதை சோதனையா வச்சு அல்லாஹ் மறுமையில நன்மையை தரலாம். இந்த அரை குறையா நான் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் வாழ்ந்த பிறகு என்னை கை வெட்டப்பட்டு கால் வெட்டப்பட்டு இன்னைக்கு வாழ்றது இல்லையா உலகத்துல? அதனால இன்றைக்கு வந்து பிள்ளை ஒன்று அறக்குறையா பிறந்தா வளர்க்கிற இல்லையா, உங்களோட இறக்கத்துக்கு அல்லாஹ் கூலி தர போறான். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அரைக்குறையாக பிறந்த புள்ளைக்கு நீங்க இரக்கம் காட்டினா படைச்சவன் ரப்பு மறுமையில சுவர்க்கத்தை தர காத்து கொண்டிருக்கிறான். எனவே டாக்டர்மார் என்ன சொல்லட்டும், வௌத்துக்கு புள்ள வந்துடுதா, என்ன பண்ணுங்க, நான் பெத்தெடுப்பேன், அது ஆரோக்கியமான குழந்தையா இருந்தாலும் சரி, அரைக்குறையான குழந்தையா இருந்தாலும் சரி, அல்லது மௌத்தா போற குழந்தையா இருந்தாலும் முடிவெடுங்க. படைச்சவன் ரப்பு எந்த அடிப்படையில் நடந்து கொண்டாலும் சிறப்பை தர காத்து கொண்டிருக்கிறான். தெளிவா விளங்குங்க, மார்க்க அடிப்படையில ரிஸ்வி முஃப்தி அவர்கள் சொன்னது போன்று குடும்ப உறவுகளால் கற்பழிக்கப்பட்டு அல்லது விபச்சாரம் செய்து ஒரு புள்ளை பிறக்கும் என்றிருந்தால் அந்த புள்ளையை 42 நாளைக்கு முழுக்க அழிச்சு போட்டா அது நல்லது, அப்படி ஒரு ஃபத்துவா கொடுக்கலும் உண்டு சொன்னால் இது ரசூலுல்லாவுடைய வழிகாட்டலுக்கு நேர் முரணானது. இஸ்லாமிய சமூகத்திலே பெண்களிடத்தில் இருக்கின்ற ஒழுக்கத்தை இல்லாமலாக்கி விபச்சாரத்துக்கு இட்டுச் செல்லும், குறிப்பாக திருமணம் முடித்தவர்களை விபச்சாரத்துக்கு இட்டுச் செல்லும் என்கிற ஒரு நிலையை உருவாக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரம் செய்துவிட்டு பிள்ளையை சுமந்து வந்த அந்த பெண்மணிக்கு சொன்னது என்ன? புள்ள வௌத்துல இருக்கும் பொழுது தாய்க்கு கல்லடிச்சு கொலை செய்யலா. இது தெளிவா எதை காட்டுது? கொலை செய்யப்பட தகுதியான பெண்ணாக இருந்தாலும் வௌத்துள்ளுக்குள்ள புள்ள கொலை செய்யப்பட முடியாதுன்றதை தெளிவா எடுத்து காட்டுது. எனவே பொதுவாக ஹதீசுகளில் இருந்து கரைக்க முடியுமா முடியாதாண்டு அறிஞர்கள் விளங்கி இருந்தாலும் கரைக்க முடியாது, அழிக்க முடியாது. விபச்சாரத்துல வௌத்துக்கு புள்ள வந்திருந்தாலும் அது உலகத்துக்கு வர தகுதியான புள்ளையை அல்லாமல் அழிக்கப்பட வேண்டிய புள்ளை அல்ல. திருமணம் முடிச்ச பிறகு விபச்சாரம் செஞ்சால் கல்லடிச்சு கொலை செய்யப்பட வேண்டும் என்ற நிலையில் அந்த பெண்மணி இருந்தாலும், கர்ப்பிணியாக இருந்தால் அந்த பிள்ளை பெற்றெடுக்கப்படும் வரையில் அந்த தாய்க்கு கல்லடித்து கொலை செய்ய முடியாது என்ற அளவுக்கு கற்புக்கு வந்த குழந்தை விபச்சாரத்தில் வந்திருந்தாலும் அது பாதுகாக்கப்பட வேண்டியது என்ற சட்டத்தை தான் இஸ்லாம் சொல்லுதுன்றத ஹதீஸின் அடிப்படையில் விளங்கி ரிஸ்வி முஃப்தி அவர்களும் சரி, ஜம்இயத்துல் உலமாவும் சரி, அதனுடன் சார்ந்த உலமாக்களும் சரி, இந்த ஃபத்துவாவை மறுபரிசீலனை செய்து இதை ஆரோக்கியப்படுத்துங்கள், இஸ்லாமிய சமூகத்தை பாதுகாருங்கள், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் ஃபத்துவாவை வழங்குங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். வல்லவன் ரஹ்மான் மார்க்கத்தை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே விளங்கி குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்துகிற பாக்கியத்தையும் எனக்கும் எல்லா இஸ்லாமிய உறவுகளுக்கும் வல்லவன் ரஹ்மான் தந்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.